வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, நம்ம இன்றைக்கு 3 லேயர் கேக் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக வந்து கேக்கில் எப்போவுமே க்ரீம் போட்டுவாங்க. Because ஒட்டுறதுக்காக. நீங்கள் வந்து சைட்டை க்ரீம் போட்டு தானே செய்ய போகிற, ஒட்டமெண்டா ஒட்டாது. நீங்கள் நடுவில் கேக்கில் க்ரீம் போட்டு தருங்க. அப்புறம் வந்து நமக்கு தேவையான சொஃபட்டர்லாம் எடுத்தாச்சு. டட்டடாயிங், ஓகேவா? ஓகே, நாங்கள் சொஃபட்டர் எடுத்து அதுக்கு கலர் போட்டு அதை பைப்பிங் நொசில்ஸ் போட்டு பைப்பிங் பேக்கில் போட்டு வச்சாச்சு. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டாக சுகர் சிரப் கொடுக்க போகிறோம். சுகர் சிரப் கொடுத்து கொள்ளுங்க, நல்லா சொப் பண்ணி கொள்ளுங்க. சரி, சுகர் சிரப் கொடுத்து நனைச்சி கொள்ளுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மேல் தட் லேயரை வந்து மேல் இந்த இதை வந்து வெட்டியை சீவி எடுக்கலாம். சரி, எனக்கு வந்து இந்த கேக் கொஞ்சம் உயரமாகவே வேணுமென்றபடியே நான் சீவி எடுக்கிற ஸ்கிப் பண்ணிட்டேன். ஓகே, அப்புறம் வந்து நம்ம க்ரீம் போடலாம். க்ரீம் வந்து தேவையான அளவு போடுங்க. சரியா, உங்களுக்கு வந்து க்ரீம் டொப் பண்ண போகிறீங்கன்னா, இப்போ வந்து லேயருக்கு டாப் பண்ண போகிறீங்க ஏதாவதுன்னா நீங்கள் மேங்கோ, பைனாப்பிள், சாக்லேட் சம்திங் எதுனாலும் செய்யலாம். எனக்கு வந்து க்ரீம் தனியாக தான் நான் கொடுக்க போகிறேன். சரியா, ஸோ அதனால் கொடுத்துட்டு இடையில வந்து நான் என்னத்துக்காண்டா எப்படியும் இதுக்கும் இதுக்கும் கேக்கில் வந்து இடையில கேப் இருக்கும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் கோட்டிங் எப்போவுமே கொடுக்குறது நான் வந்து அப்படி ஏதாவது எனக்கு அந்த கேக்கில் வந்து கொஞ்சம் பொருத்துகள் வருது, கேக்கில் கொஞ்சம் லைட்டாக பிஞ்சு வருது அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் கோட்டிங் கொடுத்து வைக்கிறேன். மற்றபடி கேக்கு நீட்டாக இருந்தால் நான் ஒரே இதுலேயே செய்திருவேன். சரி, ஆனால் ஃபர்ஸ்ட் பிகைனர்காரர் எப்போவுமே ஃபர்ஸ்ட் கோட்டிங் கொடுத்து செய்யுங்க. ஃபர்ஸ்ட் கோட்டிங் கொடுத்து செய்கிறதுக்கு ஏன் ரீசன் கூடுதலானா, அந்த கேக் துகள் பாருங்கள் கீழே விழுந்திருக்கு. அந்த கேக் துகள்கள் வந்து நீங்கள் ஒரேடியாக செய்யக்கலாம். வந்து நீங்கள் கூட ஸ்மூத் பண்ணிக்க ஸ்மூத் பண்ணிக்க அந்த கேக் துகள் தெரிய வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் கோட்டிங் கொஞ்சமாக சொஃபாட்டர் பூசி போட்டு அதை கொடுத்து ஸ்மூத் பண்ணி எடுக்க அந்த துகள்கள் தெரியாது. செகண்ட் கோட்டிங் கொடுக்க அதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் கோட்டிங்லேயே அடங்கிடும், அதாவது மறைஞ்சிடும், அழுத்து என்னன்னு சொல்கிறது அந்த இதன்றம். சரியா, ஸோ அதால் தெரியாது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வடிவாக ஸ்மூத் பண்ணிட்டு நீங்கள் ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் கோட்டிங் வந்து கூட ஃபுல்லாகவே கேக்கை மறைச்சி ஃபுல்லாகவே லைட்டாக கொடுங்க, டார்க்காக கொடுத்துறாங்க. நான் ஒரேடியாக இல்லை, நார்மலாக க்ரீம் அள்ளியும் பூசலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் கோட்டிங் செய்தால் செகண்ட் கோட்டிங்கு அள்ளி பூச இருக்கும். நான் இது ஒரேடியாக செய்ய நான் பைப்பிங் பேக்லேயே போட்டு ஸ்மூத் பண்ணி கொள்கிறேன். இதுக்கு நேரமும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். சரியா, நீங்கள் என்னைய பார்த்துட்டு நான் ஃபாஸ்ட்டாக போடுறேன்னு மட்டும் கேட்க, இதெல்லாம் எடிட்டிங், நான் சுற்றி தான் போடுறேன். சரியா, நான் செய்கிறதும் ஸ்லோ தான். அது நார்மலாகவே எல்லாருமே அதே இதெல்லாம் எடுப்பாங்க. அது இதன்றபடியாக சுற்றி போடுறபடியாக உங்களுக்கு என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க அப்படி எல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. நீங்கள் அப்படி யோசிக்கவே தேவையில்லை. சரியா, நீங்கள் வடிவம் ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் கேக்லாம் போடணும் மண்டி இல்லை. ஓகே, நீங்கள் வந்து உங்களோட ஒரு பாத்திரம் சம்திங் எடுத்து கேக் ட்ரே பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்க. சரி, அதெல்லாம் கொஞ்சம் வளைவு இல்லாமல் நீட்டாக வரும். ஸோ அப்படி எடுத்து ஸ்மூத் பண்ணி கொள்ளலாம். நான் சொல்கிற மாதிரி தான் சுடுதண்ணி பாத்திரத்தில் மட்டும் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி ஸ்மூத் பண்ணிக்க உங்களுக்கு மேலே கீழே ஏதாவது வந்துச்சுன்னா எகைன் வந்து க்ரீம் போட்டு அந்த இடத்துல இது பண்ணுங்க. இடையில இடையில அப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஓட்டை மாதிரி வரும், சில ஒன்று மேடை வரும், பள்ளமாக வரும். அப்படி தானே நீங்கள் அகைன் வந்து க்ரீமை போட்டுட்டு திருப்பி திருப்பி ஸ்மூத் பண்ணி கொள்ளலாம். சரியா? அது ஸ்மூத் பண்ணி கொள்ளிக்கல வந்து ஆகலும் அந்த தண்ணியோட எடுத்துடாதீங்க. ஏன்னா இப்போ அந்த தண்ணி வந்து க்ரீமில் வழிய பார்க்கும். சுடு தண்ணி பாத்திரத்தில் எடுத்துட்டு தொடச்சிட்டு நீங்கள் ஸ்மூத் பண்ணி கொள்ளுங்க. அதே மாதிரி தான் மேலேயும் மேலே வந்து நம்ம வந்து ஸ்மூத்திங் ஸ்பூனால் மேலே அதே மாதிரி தான் ஒரே ஆச்சல் எடுக்கணும்னு மட்டும் நினைக்கிறேன். ஒரு ஒருக்கா எடுத்துட்டு துடைச்சிட்டு நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் நான் வந்து அடுத்தது பூ செய்ய போகிறோம். பூவுக்கு வந்து ரோஸ் நெய்லன்னு இருக்குது. அந்த நெய்யில் செய்ய நீட்டாக வரும். நான் வந்து அது இல்லைன்னு டுத்பிக்கில் எடுத்தேன். டுத்பிக்கில் எனக்கு சரியாக வரும். நான் நார்மலாகவே மர டூல்ஸ் தான் செய்கிறேன். நான் இதே மாதிரி திருப்பி வந்து அதுவும் எனக்கு அவ்வளோத்துக்கு திருப்தியாக படலை. சரி என்னென்னு யோசிச்சா ஓகே கப் இருந்துச்சு. சரி கப்பில் எனக்கு 100% இல்லை, ஒரு 50% ஓகே வந்துச்சு. நான் உங்களுக்கு இன்னொரு தடவை நான் வந்து நெயில் எடுத்து நெயில் வேண்டிட்டு இது வந்து போட்டு காட்டுறேன். அது இந்த நெயில் கீழ் தண்டு வந்து உடைஞ்சிட்டு, அதனால தான் அப்படி சுத்த வர எல்லா பூவுமே வச்சுக்கொள்கிறேன். இந்த கலருக்கு இந்த ப்ளூவுக்கு இந்த ஃப்ளவர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்க பிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து இதை இதண்டுட்டு நம்ம வந்து இந்த பூவுகளுக்கு கொடி போட போகிறோம். அவ்வளோதான். கொடி போட்டு குட்டி குட்டி பூ இருக்குன்னு தானே, ஸோ அந்த குட்டி குட்டி பூவுகளையும் நம்ம போட்டு கொள்கிறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு அரைவ் பண்ணுறோன்னு இருக்குதுங்க இதில். சரியா காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இதுதான் பாருங்கள். சரியா? யா, இது வந்து லீவுக்கு பதிலாக நாங்கள் இதழ் வந்து கொட்டி கிடக்கிற மாதிரி, இதழ் வந்து இருக்கிற மாதிரி நான் இதில் செய்கிறேன். ரிஹர்சல் பார்ப்போம் தானே, ஸோ அதுதான் நான் அதில் பார்த்தேன் ரிஹர்சல் கொஞ்சம். ஸோ அது முடிச்சிட்டா நான் நல்லா தான் வருது இல்லை. நான் பயந்துட்டு இருந்தேன் என்ன மாதிரி வருது இல்லையா. நல்லா தாங்க வந்துச்சு, உண்மையாகவே செம்மையாக வந்துச்சு. கொஞ்சம் க்ரீம் வந்து நான் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்தேன். நான் அந்த பட்டர் க்ரீம் இன்னொரு கேக்கும் செய்ய வேண்டியிருந்துச்சு. அப்போ அந்த கேப்புக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்தபடியாக அது வெளியில் வந்தோடனேயும் கொஞ்சம் லைட்டாக அந்த பட்டர் க்ரீம் கொஞ்சம் மெல்ட் ஆக தொடங்கிட்டு, அதால் இது பூசைக்குள்ள வந்து வழுக்கி கொண்டு வர தொடங்கிட்டு அது ஒரு மைனஸ் தான் இருந்தாலே மற்றபடி உண்மையாகவே நல்லா தான் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக ஒரு சின்ன சின்ன பூ மாதிரி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணினோம். அதுவும் இதில் ட்ரை பண்ணினா எனக்கு அவ்வளோத்துக்கு திருப்தி கிடைக்கல. ஸோ நம்ம நொசல்ஸில் வைக்கிற மாதிரியே நான் வச்சு எடுத்துட்டேன். சரி, நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுறேன்னா கொஞ்சம் பட்டர் க்ரீமில் வந்து கொஞ்சம் ஐசிங் சுகர் கொஞ்சம் கூட போட்டு கொஞ்சம் திக்காக எடுத்து ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து ரோஸ் கூட ட்ரை பண்ணி கொள்ளலாம். சரியா? இந்த மாதிரி குட்டி குட்டி பூவுகள் நான் நொசல்ஸ்லேயே வச்சு எடுத்துட்டேன். வச்சு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து லீஃப் வைக்க போகிறோம். சரியா? அந்த பிளேனாக இருந்த கொஞ்சம் கொஞ்சம் இடம் வந்து கேப்பாகவே இருந்துச்சு. அப்போ எனக்கு அதில் வந்து அவ்வளோத்துக்கு இதாக படலை. அப்போ நான் ஃபுல்லாகவே கொஞ்சம் பூ கவர் பண்ணால் நல்லா இருக்குமென்னு நினச்சிட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணேன். அந்த கேப்பில் வந்து பிங்க் கலர் இதழ் கொட்டுற மாதிரியும் செய்துட்டு இருந்தேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே மேலே வந்து பூவால் கவர் பண்ணி கொண்டேன். நீங்கள் இதே போல் பட்டர் ஐசிங் கவர் பண்ணிட்டு ஏதாவது உங்களுக்கு சொதப்பிடுச்சு அல்ல ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் லீஃபை போடுறேன். லீவ் போட்டுட்டு அப்புறம் லீவும் போட்டு அந்த இடையில நல்லா வராததுக்கு திருப்பியும் போட்டு பேர் அடிச்சு கொள்கிறேன். எனக்கு பேரெல்லாம் திருப்தியே இல்லைங்க. அப்புறம் திருப்பி அழிச்சிட்டு திருப்பி பேர் அடிக்கிறேன். திருப்பி அடிக்கும்போது ஓகே வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓகே சுற்றி சுற்றி 2-3 வீடியோ எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு ஓகே முடித்து கொள்ளலாம். பாய் பாய், நன்றி, வணக்கம்.